சேலைகளும் நகை நட்டும் பாத்திரமும் உன்னை கேட்டேனே, சண்டை போட்டேனே, அது கண்ணில் நிற்கிறது. ஜாதி மல்லை பூவே, தங்க வெண்ணிலாவே, ஆசை தீரவே பேசலாம் முதல் நாள் இரவு.
சண்டே வந்து ஒர்க்கெல்லாம் முடித்த பிறகு varalakshimi நோம்புக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மார்னிங்காக வந்து ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங்காக வந்து கடைக்கு கிளம்பிட்டோம். கடைக்கு போயிட்டு வீட்டில் என்னென்ன பொருள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு என்னென்ன இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் எடுத்துக்கிட்டு நம்ம இப்போலேருந்தே வாங்க ஸ்டார்ட் பண்ணால் தான் ஃப்ரைடே அன்னைக்கு நம்ம ஏதாவது மிஸ் பண்ணிவிடுவோம் ஏதாவது ஒரு சில பொருட்களை. அதனால் இப்போலேருந்தே வாங்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக்லிஸ்ட் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த செக்லிஸ்ட் எடுத்துகிட்டே நம்ம கடைக்கு போயிட்டால் நமக்கு தேவையான பொருட்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஃபஸ்ட்டு நாங்கள் போனது பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், மஞ்சள், குங்குமம், valayal வாங்கிறதுக்காக தான் போயிருந்தோம். valayal வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிம்மாக தான் எப்போவுமே எடுப்போம். நம்ம ஒரு ரிம் வந்து சுமங்கலி கொடுக்கறது போக பேலன்ஸ் இருந்தால் கூட நம்ம நெக்ஸ்ட் இயருக்கு இல்லை நம்ம அந்த இயர் ஃபுல்லாக நம்ம கையில் போட்டுக்கிறதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு ரிம்மாக தான் வாங்குவோம். ஒரு ரிம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் 280, 270 அந்த ரேஞ்சில் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோன், அதாவது நம்ம மங்கள பொருட்களில் மருதாணி ஒரு பொருள் இல்லையா, அதனால் அவங்கவுங்க வசதிக்கேற்ப என்னென்ன கொடுக்க முடியுமோ அது எல்லாமே கொடுக்கலாம். வெத்தலை பாக்கு, ப்ளவுஸ் பிட், இந்த மாதிரி சீப்பு, மஞ்சள், குங்குமம், மஞ்சள் சரடு இதெல்லாம் கொடுக்கறது வழக்கம். நம்ம வசதிக்கேற்ப நம்ம என்னென்ன கொடுக்க முடியுமோ அதெல்லாம் கொடுக்கலாம். கட்டாயம்லாம் கிடையாதுங்க. நம்ம வந்து என்ன கொடுக்கணும்னு மனசில் நினைக்கிறோமோ, நம்மள்ட்ட பொருளாதார சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். அதை வச்சு நீங்கள் என்ன கொடுக்க முடியுமோ அதை வச்சு கொடுங்க. இதுதான் கொடுக்கணும் இதுதான் கொடுக்கணும்னு தாயார் அவர்கள் சொல்லலை.
யூடியூப்ல போடுறீங்களா? சப்ஸ்கிரைபர். ஆமாம், அதுக்காக தான் எடுக்கணும். இப்போ கடையை பற்றி பேசி எடுக்கணும்.
நம்மளுடைய வசதிக்கேற்ப நம்மளுடைய நிலைமைக்கு ஏற்றாற்போல் நம்ம செய்யலாம்.
ஒன்றும் பேச மாட்டார். அவங்கள்ட்ட கேட்கணும், எம்மா நாளாக வச்சுருக்கீங்க, எந்த ஊரில் வச்சுருக்கீங்க, எம்மா நாளாக ஓடிட்டுருக்கு.
வந்து கோன், மஞ்சள், குங்குமம், valayal இதெல்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கடைக்கு போயிருந்தோம். அங்கே போன இடத்துல வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய மல்டி கலர்ஸில் வந்து valayal இருந்துச்சு. நாங்கள் வந்து எடுத்தது பார்த்திங்கன்னா மங்களகரமான க்ரீன், ஒரு மாதிரி மெரூன் கலர், அப்புறம் ரெட் கலர், இந்த மூணும் சேர்ந்த மாதிரி தான் எடுத்தோம். நிறைய valayal இருந்துச்சு. இந்த valayal பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஸ்கூல் டைம்ஸில் வந்து நிறைய நம்ம கையில் போட்டு போவோம் அந்த மாதிரி இருந்தது. கொஞ்சம் ஓல்டு மாடலாக இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ நியூ நிறைய ட்ரெண்டிங்கில் வந்து நிறைய கிளாஸ் valayal வந்துருச்சு. கிளாஸ் பேங்கிளுக்குனே ஒரு ஷாப், நிறைய ஷாப்ஸ் வந்து இருக்குது. அந்த மாதிரிலாம் கேட்டால் இவங்க இல்லை, இங்கெல்லாம் ரன் ஆகாது, அது பெரிய பெரிய சிட்டியில் தான் ரன் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி valayal வாங்கணுன்னு தான் ரொம்பவே எனக்கு ஆசை. அந்த valayal கடைன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோஸ் வரும் இல்லையா, ஒரு யூடியூப் சேனல், அவங்க கொடுக்குற வளையல்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ கொரியர் போட்டு வரத்துக்கு வந்து ரொம்ப லேட் ஆகும். இந்த சுச்சுவேஷனில் டிலே ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் இங்கேயே வாங்கிக்கிட்டேன். எப்போயாவது வாங்கினேன்னா உங்களுக்கு அதையும் நான் வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறேன். இந்த valayal எடுத்த பிறகு பார்த்திங்கன்னா கோனெல்லாம் எடுத்துகிட்டு வரதுக்காக அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் வந்து வீட்லேருந்து ஒரு லிஸ்ட்டு வந்து எழுதி எடுத்துகிட்டு போயிட்டேன், நம்ம ஏதாவது மறந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
தேவையான பொருட்கள் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எடுத்துகிட்டு போய் ஒன்று ஒன்றா செக் பண்ணி செக் பண்ணி வாங்கிட்டு இருந்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சீப்பும் பார்த்தீங்கன்னா நான் எப்பயுமே வந்து இது வந்து ஹோல்சேல் கடை. நம்ம ரீட்டைல் கடைகளை விட ப்ரைஸ் வந்து இங்கே ரொம்ப கொஞ்சம் நமக்கு அட்ஜஸ்ட் பண்ணி தருவாங்க, ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே தருவாங்க. அதனால தான் நம்ம இந்த மாதிரி ஷாப்புக்கு போகிறது. ரீட்டைல் ஷாப்புக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எப்படி நமக்கு வந்து கொடுப்பாங்களோ அதே அளவுக்கு தான் வந்து கொடுப்பாங்க கஸ்டமருக்கு. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. ஹோல்சேலாக எப்படி வந்து வாங்குறவங்களுக்கு கொடுப்பாங்களோ ஷாப் ஓனர்ஸ்க்கு அந்த மாதிரி தான் இவங்க கொடுப்பாங்க. அதனால் இந்த கடையில் போய் valayal வாங்கியாச்சு. varalakshminonbuக்கு நம்ம தேவையான பொருட்கள் எல்லாமே அனைத்தும் இங்கே கிடைக்கும். அதாவது நான் சொல்கிறது valayal, குங்குமம், மஞ்சள், மஞ்சள் சரடு, அப்புறம் இந்த மாதிரி அந்த மங்கள பொருட்கள் ஒரு சின்ன பிளாஸ்டிக்கில் இருக்கும் இல்லையா, வெற்றிலை, அது மேலே மஞ்சள் குங்குமம் அது மாதிரி செட்டாக இருந்தது. நாங்கள் அந்த மாதிரி வாங்கலை. கொடுக்கும் பொருள் வந்து ஏதாவது ஒரு பிரயோஜனமாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள் கிழங்காவோ அல்லது இந்த கோபுரம் இதில் பாக்கெட்டில் இருக்கும் இல்லையா, ஒரு சைடு மஞ்சள் ஒரு சைடு குங்குமம், அந்த மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திங்ஸை தான் வாங்கியிருந்தோம். நான் என்னென்ன வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலில் வீடியோ போடுறது பார்த்திங்கன்னா இதுதான் வந்து கொஞ்சம் ஃபஸ்ட் டைம், இதுதான் செகண்ட் வீடியோ. அதனால் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லில்லி ஃப்ளவருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்தா தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன தேடிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா இந்த மணி இருக்கும் இல்லையா, அதாவது கிறிஸ்டல் மணிலே வந்து நம்ம திருஷ்டி படாமல் இருக்கிறதுக்காக ஒரு மணி இருக்கும் இல்லையா, அந்த மணி இருக்கான்னு கேட்டுட்டு இருந்தோம். அந்த மணி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கண்ணாடி, இது வந்து நம்ம வரிசைக்கு வைப்போம் இல்லையா சாமிக்கு, அதனால் கண்ணாடி அவங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கியிருந்தேன். கண்மை அந்த மாதிரி வாங்கியிருந்தேன். அப்புறம் பாப்பாவுக்கு வந்து ஸ்டிக்கர் போட்டு வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம என்னென்ன திங்ஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ஸ்டிக்கர் போட்டு எல்லாமே அழகாக இருந்தது.
எனக்கு இந்த கீச்சைன் ஓகே.
ஸ்கூல் போகிற குழந்தைக்கு ஏதாவது வச்சுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஸ்டோன் போட்டு எடுத்திருந்தேன்.
எனக்கு இந்த கீச்சைன் ஓகே.
அது என்ன கிச்சன்?
இது கீச்சைன் எடுத்திருக்கேன் எனக்கு பேக்கில் மாட்டுறதுக்கு. இந்த பாருங்க, குட்டி குட்டியாக ஹார்ட் போட்டு இதில் உள்ளெல்லாம் ஸ்டார் கிளிட்டர் போட்டிருக்கு பாருங்க.
இல்லை, அந்த கில்டருக்காகவே எடுத்திருக்கேன்.
இது வந்து கேட்ட முடியாது எப்படி இருந்தாலும். அதில் ஃபஸ்ட்டு காமிச்சல அந்த
Hair clip model, scissor model. Varsha இங்கே பாரு, இந்த கொரியன் ஹேர் கிளிப் மாடல் இருக்கு பாரு, ஃபிஷ் மாடல்.
இந்த ஃபிஷ். Okay okay.
இது நல்லா இருக்குல்ல?
எத்தனை பீஸ் வேணும்? ஃபைனல் இயரா? எத்தனை பீஸ் இருக்கு?
1 2.
ம்.
நிறைய
ஹிந்தியில் கூட 1 2 3
ஆ, சொல்லுங்க. எந்த சொல்லுங்க?
இதெல்லாம் வந்து ஹேர் கிளிப்ஸ், இந்த மாதிரி ஐட்டம்ஸ்.
சொல்லாண்டா அப்புறம் சரின்ட்டு. அவனுக்கு தெரியாது.
தெரியும்.
வாவ், இந்த ஹேர் கிளிப்லாம் அழகாக இருக்கு.
இப்போ சொல்லலாம் சொல்ல.
A 4 3 1.
Super super super.
அதுக்கப்புறம்
இது பாருங்க,
5 வரைக்கும் தான் எனக்கு தெரியும்.
செம்மையாக இருக்கு.
கேட்டது இல்லை.
வேறு மாடல், இது வேறு மாடல். டிக்கி வச்சுருக்காங்க.
எங்கள் ஸ்கூலில் ஹிந்தி கூட சொல்லித் தருவாங்க.
இதெல்லாம் வந்து இந்த மாடல்
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12.
ஹேர் கிளிப். இதெல்லாம் வந்து நெக் செட் மாடல்.
12 இருக்கு. 11. 12 இருக்கு. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12.
இதுவும் சேம், இந்த சோக்கர்ஸ் அந்த மாதிரி.
12. என்ன எடுத்துட்டு இருக்கீங்க?
சும்மா பார்த்துட்டு இருக்கேன், நான் ஒன்றும் எடுக்கல.
அப்ப நானும் பார்க்குறேன்.
அடி வாங்குவேன்.
நானும் பார்க்குறேன்.
நீ பார்த்தினாலே ஏதாவது வாங்க.